அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை பரிசு பெற்ற மகன். ஆசிரியர் சரோஜா ராமமூர்த்தி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். இலைக்கட்டும் கரிகாய்கள் நிறைந்த கோணி பையுடனும் சைக்கிளில் வந்திறங்கிய துரைசாமி நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டான். நீர்க்காவி ஏறி பழுப்பு நிறமான வேஷ்டியும் பித்தான் போடாத சட்டையும் முள்ளம்பன்றி போல் சிலிர்த்து கொண்டிருக்கும் கிராப்பு தலையும் கொண்ட துரைசாமியை அந்த வீட்டில் யாரும் மதிக்காததில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லைதான். படிப்பு இல்லாவிட்டாலும் பரந்த அறிவு இல்லாவிட்டாலும் நாகரிக மேல்பூச்சுகளை கண்டு மயங்குகிற காலம் அல்லவா இது? துரைசாமி அந்த குடும்பத்தின் மூத்த பிள்ளை. பிறக்கும்போது நேராகத்தான் பிறந்தான். குழந்தையின் அழகை கண்டுதான் பெற்றோர்கள் துரை என்று செல்லமாக பெயர் வைத்திருக்க வேண்டும். பிள்ளை படித்து பட்டங்கள் பெற்று பெரிய பெரிய பதவிகளை வகிப்பான் என்று பெற்ற வயிறு எதிர்பார்த்து ஏமாந்தும் இருக்கும். தடபுடலாக செலவழித்து துரைசாமிக்கு அவன் பெற்றோர் வித்யாபியாசம் செய்தனர். வேலைக்கு ஒரு அலங்காரம் செய்து குடுமியில் பூச்சூட்டி பள்ளிக்கு அனுப்பி தாய் மனமகிழ்ந்து போனாள். அரிச்சுவடி வகுப்பிலிருந்து அவன் 6ஆம் வகுப்பை எட்டி பிடிப்பதற்குள் காலம் மளமளவென்று வளர்ந்து விட்டது. அவன் வயதும் வளர்ந்தது, உடலும் வளர்ந்தது, அறிவு மட்டும் வளரவில்லை. 18 வயசு பிள்ளை 6வது படிக்கிறான் என்று சொல்லிக்கொள்ள எந்த பெற்றோருக்குத்தான் கௌரவமாக இருக்கும்? படிப்பை தவிர இதர விஷயங்களில் துரைசாமி சூட்டிகையாக இருந்தான். தாய்க்கு அடுப்பங்கரை வேலைகளில் உதவி செய்வதில் நிபுணன். கடைக்கண்ணிக்கு போய் சாமான்கள் வாங்கி போடுவதில் கை தேர்ந்தவன். வீட்டு பொறுப்பு அத்தனையும் அவனால் திறமையாக சமாளிக்க முடியும். ஆனால் பாழும் கணக்கும் பூகோளமும் சரித்திரமும் மட்டும் அவன் மண்டையில் ஏறவில்லை. டாக்டர்களை கேட்டால் மூளை பலகீனமாக இருப்பதால் விஷயங்களை கிரகித்துக் கொள்ளும் சக்தி ஏற்படவில்லை என்று சொன்னார்கள். ஜோதிடர் கிரகங்களின் குரூரம் என்று சொல்லிவிட்டார். ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று சொல்லிவிட்டார்கள். துரைசாமியின் போக்கு மட்டும் திருந்தவே இல்லை. அவனுக்கு பின் பிறந்தவன் நாகராஜன் 10வது பரீட்சை தேறிவிட்டு தொழில் படிப்பு படிக்க ஆரம்பித்தான். மூத்தது மோழையாகவே போய்விட்டது. துரைசாமியின் தாய் பாகிக்கு மூத்த மகனை பற்றி ஏகப்பட்ட குறை வடுவாக மனதில் பதிந்துவிட்டது. நெருப்பு சுட்ட புண்ணை போல ஆனால் நாகராஜனின் சாதுரியமான பேச்சிலும் கல்வியில் அவன் காட்டும் ஆற்றலும் அவள் மனப்புண்ணை ஒருவாறு ஆற்றிவிட்டன எனலாம். நாகராஜனுக்கு இடைவேளை உணவு எடுத்து போவது துரைசாமிதான். தம்பி கெட்டிக்காரனாக படிக்கிறான் என்பதில் அவனுக்கு அளவற்ற பெருமை. பெற்ற அன்னையே அவன் படிக்கிற குழந்தை என்று கட்டி தயிரும் ஆடைப்பாலும் கொடுத்து நாகராஜனை பரிந்து பரிந்து உபசரிப்பாள். துரைசாமிக்கு நீர்மோரும் காப்பியும் தான் கிடைக்கும். அவன் மனதிலே அன்னை காட்டும் இந்த பேதம் தாங்கவே இல்லை. படிக்கிறவன் நன்றாகத்தான் சாப்பிட வேண்டும், அவன் நன்றாகத்தான் உடுத்த வேண்டும், அவன் நன்றாக இருப்பதில் தனக்கும் பெருமைதானே என்று நினைத்தான் துரைசாமி. அண்ணன் படிப்பில்லாமல் மதமதவென்று வளர்ந்து குடும்பத்துக்கே பாரமாக இருப்பதாக தம்பி கருதினான். ஏன் அவன் அவ்விதம் கருத வேண்டும்? தாய் காட்டிய பேதம்தான் காரணமாக இருக்க வேண்டும். சலவை கடையிலிருந்து ஒரு நாள் தாமதமாக துணிகளை வாங்கி வந்தால் நேற்றே வாங்கி வருவதற்கென்ன என்று அதட்டல் போடுவான் நாகராஜன் துரைசாமியை. இடைவேளை உணவை கொஞ்சம் தாமதமாக எடுத்து வந்துவிட்டால், என்னடா உனக்கு இவ்வளவு நாழிகை என்று 4 பேர் முன்னாடி ஏசுவான். துரைசாமி அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டே, அம்மா தாண்டா தாமதப்படுத்தி விட்டாள் என்று தலையை சொரிந்து கொள்வான். ஆமா, நீயும் உன் ட்ரெஸ்ஸும் என்று சம்பந்தமில்லாமல் துரைசாமியின் துணியின் மேல் பாய்வான் நாகராஜன். பாகிக்கு ஓரொரு சமயம் நாகராஜன் துரைசாமியை அதட்டி உருட்டி வேலை வாங்கும்போது, ஏண்டா ராஜா, கொஞ்சமாவது பெரியவன் என்கிற மதிப்பே இல்லையேடா அவனிடம் என்று கேட்பாள். பெரியவன் எதில் பெரியவன் அம்மா? உடம்புதான் பெரிசாக இருக்கிறது. துரைசாமியின் மனசில் யாரோ ஊசியால் குத்தியது போல் இருக்கும் அவ்வார்த்தைகளை கேட்டவுடன். இருந்தாலும் கூட பிறந்தவன் அல்லவா, உடன் பிறந்தவன் தானே சொல்லுகிறான், சொல்லிவிட்டு போகட்டும் என்று பொறுத்து போய்விடுவான். மண்ணிலே நடக்கும் அக்கிரமங்களை பூமாதா சகித்து கொள்கிறாள். அவளும் சகிக்காமல் குமுறுவதில்லையா? அக்கினி பிழம்புகளை கக்குவதில்லையா? பச்சை பசேல் என்று தழைத்திருக்கும் இடத்தை பாழாக்கி விடுவதில்லையா? துரைசாமியின் மனதுக்குள்ளும் ஒரு எரிமலை குமுறிக்கொண்டே இருந்தது. சாந்தம் அடக்கம் என்கிற நீரை வார்த்து அவைகளை அணைத்து வந்தான் அவன். நாகராஜன் மாகாணத்திலேயே முதல் வகுப்பில் தேறிவிட்டான். வீட்டிலே ஒரே கூதுகலம். பாகிக்கு பெருமை பிடிபட முடியவில்லை. ராஜாவுக்கென்ன, அவன் அதிர்ஷ்டசாலிதான். நான் நீ என்று யாராவது சீரும் சிறப்புமாக பெண்ணை கொடுக்க வருவார்கள் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லாமல் தண்டசோறு தின்னும் துரைசாமியை பற்றியும் அவள் மனம் புண்பட்டு கிடந்தது. ஒரு தினம் வீட்டு எஜமானர் பாகியிடம், ஏண்டி, நாகராஜனுக்கும் வயசு 23 ஆகிறதே, கல்யாணம் பண்ண வேண்டாமா என்று கேட்டார். பண்ண வேண்டும். மூத்த பிள்ளை சீமந்த புத்திரன் பிரம்மச்சாரியாக இருக்கும்போது இளையவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுகிறது? சாஸ்திரப்படி மூத்தவனுக்கு தானே முதலில் கல்யாணம் பண்ண வேண்டும். அதற்குத்தான் வழி இல்லாமல் இருக்கிறதே. பாகி கண் கலங்கி பெருமூச்செறிந்தாள். அவள் கணவரும் வேதனை தேங்கும் முகத்துடன் அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார். குழந்தையிலிருந்து துரைசாமி குடும்பத்தில் நடக்கும் எந்த வேலைக்கும் தடங்கலாக இல்லை. அவனுக்கு படிப்பு ஏறவில்லை, படிக்கவில்லை. படிப்பில்லாமையால் வேலை கிடைக்கவில்லை. வீட்டுக்கு உழைத்து கொண்டு இருக்கிறான். சாப்பாடு போடுகிறார்கள், ஏதோ துணிமணிகள் எடுத்து கொடுக்கிறார்கள். கூட பிறந்தவன் அதட்டி உருட்டி வேலையும் வாங்குகிறான். ஆனால் நாகராஜனுக்கு விவாகம் செய்ய வேண்டும் என்று பெற்றோர் உத்தேசிக்கும் போது துரைசாமி ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக அவர்களுக்கு தோன்றுகிறது. அவனுக்கு போய் கல்யாணத்தையும் பண்ணுவார்களோ? அவனே குடும்பத்துக்கு பாரமாக இருக்கும்போது இன்னொன்றையும் விலைக்கு வாங்குவார்களோ என்று தகப்பனார் அபிப்பிராயப்பட்டார். என்ன செய்கிறது என்று தெரியவில்லையே என்று குழம்பி கிடந்தாள் பாகி. திடீரென்று அவளுக்கு நாளும் தெரிந்த சங்கர தீட்சிதரை பற்றி நினைவு வந்தது. மத்தியானம் அடுக்களையை இழுத்து மூடிவிட்டு சங்கர தீட்சிதரை பார்க்க போனாள் பாகி. கலக்கத்துடன் விஷயத்தை அவரிடம் கூறிவிட்டு அவர் பதிலையும் எதிர்பார்த்திருந்தாள். சங்கர தீட்சிதருக்கு துரைசாமியிடம் விரோதம் ஒன்றும் இருக்க நியாயமில்லை. அந்த குழந்தையும் நன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர் மனமும் விரும்பியிருக்க வேண்டும். குடியும் குடித்தனமுமாக வாழ நாலு காசு வேண்டாமா? அதை சம்பாதிக்க திறன் வேண்டாமா? துரைசாமிக்கு வீட்டுக்கு சாமான் செட்டு வாங்கி போட்டு பணத்தை செலவழிக்க தெரியுமே ஒழிய அதை சம்பாதிக்கும் வழி தெரியாது. ராஜாவுக்கு நல்ல இடமாக வந்திருக்கிறது, முடித்து விடலாம் என்று பார்க்கிறேன். மூத்த பிள்ளை பிரம்மச்சாரியாக இருக்கும்போது இளையவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவது?
சம்பிரதாய விரோதமாக இருக்கிறதே தீட்சிதரே என்று கேட்டாள் பாகி. அதனால் பரவாயில்லை அம்மா, அவனவன் வழி அவனவனுக்கு. அதற்காக பார்த்து முடியுமா? அதனால் தோஷம் இருப்பதாக தெரியவில்லை. எவ்வளவோ சாஸ்திரம் கற்றவர்கள் குடும்பங்களிலெல்லாம் இப்படி நடக்கிறது உண்டு, பார்த்திருக்கிறேன் என்றார் சங்கர தீட்சிதர். நாகராஜனுக்கு தகுந்த இடத்தில் கல்யாணம் நடந்தது. கல்யாணத்தில் கூட சம்மந்தி வீட்டார் எதிரில் துரைசாமியை அழைத்து போகவில்லை. வீட்டை பார்த்து கொள்ள சொல்லி அவனை ஊரிலேயே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஊரிலிருந்து வந்ததும் நாட்டு பெண்ணையும் சம்பந்திகளையும் கிரகப்பிரவேசமாக தங்கள் வீட்டிற்கு அழைக்க மிக பிரமாதமாக ஏற்பாடு பண்ணினார்கள். அதற்காகத்தான் துரைசாமி காய்கறிகளும் வாழை இலை கட்டும் சுமந்து கொண்டு வீடு திரும்பியிருந்தான். சமையலறையில் பாகி பரபரவென்று வேலைகளை செய்வதில் முனைந்திருந்தாள். சமையலுக்கு வேண்டியிருந்த கரிகாய் வர தாமதமாகவே துரைசாமி இன்னுமா வரவில்லை? ஆடி அன்றைக்கு போய் தை அன்று திரும்புவானே அவன். ஒன்றிலாவது சாமர்த்தியம் வேண்டுமே. பெற்ற வயிற்றில் பிரண்டையைத்தான் வைத்து கட்ட வேண்டும் என்று பாகி அங்கலாய்த்து கொண்டிருக்கும் போதே துரைசாமி வியர்வை சொட்ட உள்ளே நுழைந்தான். துரைசாமி உஸ் என்று முகத்தில் வழியும் வியர்வையை துடைத்து கொண்டான். வீட்டில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் ஸ்நானம் செய்வதற்காக அவன்தான் வெந்நீர் தவளையில் ஜலம் இருக்கிறதா என்று கவனித்தாக வேண்டும். வேலைக்காரி கவனிக்க கூடாதா? அவள் கூட அல்லவா பெரிய பிள்ளை பார்த்துக்கும் அதையெல்லாம் என்று கூறி தட்டி கழித்து விடுகிறாள். துரைசாமி வெந்நீர் தவளைக்கு ஜலம் நிறைத்து கொண்டிருந்த போது சம்பந்திகள் வந்துவிட்டார்கள். உள்ளே ஏகப்பட்ட அமர்க்களம், பலமான உபச்சாரம். சுட சுட காப்பியை எடுத்துக்கொண்டு பாகி நாட்டு பெண்ணை தேடி போய் உபச்சாரம் செய்தாள். சாப்பிட்டாயிற்றே அம்மா என்று நாகராஜனின் மனைவி மெதுவாக கூறி பேருக்காக காப்பியை ஒரு வாய் சாப்பிட்டுவிட்டு அருகிலிருந்த ஜன்னல் மீது வைத்து விட்டாள். வெயிலில் அலைந்துவிட்டு வந்த அசட்ட பிள்ளையிடம் அந்த காப்பியை கொடுத்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். தம்பி மனைவியின் மென்குரலை கேட்டு துரைசாமி கூடத்துக்கு வந்தான். படபடப்பும் கோபமும் நிறைந்த நாகராஜனுக்கு வாய்த்திருக்கும் தர்மபத்தினி எப்படித்தான் இருக்கிறாள் என்று பார்ப்பதற்காகவும் இருக்கலாம். அல்லது இனிமேல் அவளாலும் அந்த வீட்டில் தான் ஒரு வேலைக்காரனைப் போல் நடத்தப்படுவோமோ என்கிற காரணமாகவும் இருக்கக்கூடும். ஆரணி பட்டுப்புடவையும் காஞ்சிபுரம் ரவிக்கையுமாக வைரங்கள் மின்ன உலவி வரும் மாமியார் பாகியை கவனித்தாள் புது நாட்டு பெண். மாமனார் கூட டிப்டாப்பாகத்தான் இருக்கிறார். வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரி கூட ஒழுங்காக உடுத்திக்கொண்டு பெருமை பொங்க உலாவி வருகிறாள். ஆனால் தலை பறக்க முகத்தில் எண்ணெயும் வியர்வையும் ஒன்றையொன்று போட்டி போட்டுக்கொண்டு வழியும் துரைசாமியை யார் இவர் என்று கேட்கும் தோரணையில் வில்லை போல் புருவங்களை வளைத்து மை தீட்டிய மோகன விழிகளால் ஊடுருவி நோக்கினாள் அவள். பாகி வெகு சாமர்த்தியமாக நாட்டு பெண்ணின் பார்வையை வேறு விஷயங்களில் திருப்ப முயன்றாள். மாமனாருக்கு நமஸ்காரம் பண்ணினாயோ என்று கேட்டாள். ராத்திரியெல்லாம் கண் விழித்து கொண்டு ரயிலில் வந்திருப்பாய், சீக்கிரம் ஸ்நானம் செய்து சாப்பிட்டு பிறகு ஓய்வெடுத்துக்கொள் என்றெல்லாம் கூறினாள். வீட்டிலிருந்த அவ்வளவு பேர்களும் மரியாதை பெறுவதற்கு உகந்தவர்களாக இருந்தார்கள். புது நாட்டு பெண்ணிடமும் சம்பந்திகளிடமும் மரியாதையை அடைந்தனர். துரைசாமியின் மனசை இச்சம்பவம் சுருக்கென்று தைத்திருக்க வேண்டும். மாமனாருக்கும் ஊரில் இருக்கும் பாட்டிமார்களுக்கும் நமஸ்காரம் செய்து கௌரவித்த நாட்டு பெண்ணுக்கு தன் மைத்துனனை கௌரவிக்க தெரியவில்லை. தெரிய வைப்பதற்கும் யாரும் தயாராக இல்லை. நாகராஜன் மனைவியிடம், என் அண்ணா ஒரு மாதிரி அசடு, கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பழக வேண்டும் என்று சொல்லி எச்சரித்தான். மத்தியான விருந்தின் போது சம்பந்திகளுடன் வந்திருந்த உறவினர் ஒருத்தர் மட்டும் துரைசாமியை பற்றி அக்கறையுடன் விசாரித்தார். உங்க மூத்த பிள்ளையா இவன், என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்றெல்லாம் தகப்பனாரை பார்த்து கேட்டார். விஷயத்தை சொல்லாமல் அவர் விடமாட்டார் என்கிற நிலை ஏற்பட்டவுடன், ஆமா, என்னத்தை செய்கிறது, படித்தவனுக்கே வேலை கிடைக்காமல் திண்டாடும் போது இவனுக்கு எங்கே இருந்து வேலை சம்பாதிக்கிறது சொல்லுங்கள் என்று தம் குறையை தகப்பனார் வெளியிட்டு கொண்டார். உறவினர் வாய்விட்டு கடகடவென்று சிரித்து விட்டார். பட்டம் பெற்று குமாஸ்தா தொழிலில் புகுவதையோ தொழில் கல்வி கற்று அத்துறையில் தொழிலாற்றுவதையோதான் நீங்கள் வேலைகளாக கருதுகிறீர்கள் போல் இருக்கிறது என்றார். பிறகு என்னமோ தீர்மானித்துக் கொண்டவராக துரைசாமியை நோக்கி, என்னுடன் ஊருக்கு வருகிறாயா அப்பா ஏதாவது உன் பிழைப்புக்கு வழி தேடி தருகிறேன் என்று அவனை கூப்பிட்டார். இவ்வளவு காலமாக இருந்தால் துரைசாமி அவருடன் கிளம்பியிருப்பானா என்பது சந்தேகம். ஆனால் வீட்டுக்கு வந்திருக்கும் புது மனுஷியன் முன்பு தான் கௌரவமாக வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தால் உந்தப்பட்டு அவர் கேட்டதற்கு தலை அசைத்து விட்டான். அசட்டு பிள்ளையை கௌரவமானவருடன் முன்பின் யோசியாமல் அனுப்பிவிட்டாயே என்று நாகராஜன் தாயை அடிக்கடி கடிந்து கொண்டான். பெயரை கெடுத்துக் கொள்வதோடு குடும்பத்தின் பெயரையும் கெடுத்துவிட்டு வரப்போகிறான் பார் என்று தகப்பனார் வேறு நிஷ்டூரப்பட்டு கொண்டார். துரைசாமியிடமிருந்து எப்பொழுதாவது 4 வரிகள் கடிதம் வரும். அதில் தான் சுகமாக இருப்பதாக எழுதுவான். தன்னை அழைத்து போனவர் தன்னிடம் பட்சமாக இருப்பதாக எழுதுவான். வேறு எதை பற்றியும் அவன் குறிப்பிடுவதில்லை. ஒன்றிரண்டு முறை அவனை வரச் சொல்லி எழுதி பார்த்தார்கள். எடுத்த காரியத்தை முடித்துக்கொண்டு தான் திரும்புவதாக எழுதிவிட்டான். அப்படி என்ன பிரமாதமான காரியம் அவன் செய்கிறானோ என்று எல்லோரும் பயந்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒரு தினம் துரைசாமியை அழைத்து போன உறவினரிடமிருந்து கடிதம் வந்தது. அதில் அவர் துரைசாமி சுகமாக இருப்பதாகவும் தம்முடைய விவசாய பண்ணையில் அவன் பயிற்சி பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஆமாம், இது ஒன்றுதான் குறைச்சலாக இருந்தது. இங்கே குடும்பத்துக்கு மாடு கணக்கில் உழைத்து கொண்டிருந்தான். அங்கே வயலிலே மாடு மாதிரி வேலை செய்கிறானாக்கும் என்று பாகி சூள் கொட்டினாள். பெற்ற மனம் பித்து கொண்டது என்பது விளையாட்டு பேச்சல்ல. அடிக்கடி அவனை நினைத்து கண்ணீர் பெருக்குவாள். ஏன்னா ஒரு கடுதாசி போட்டு அவனை வரவழைத்து விடுங்கள் என்று தினம் கணவரை நச்சரிக்க ஆரம்பித்தாள். அவர் பாடு தர்ம சங்கடமாக இருந்தது. உறவினரோ சம்மந்தி வீட்டை சேர்ந்தவர். வெட்டி பொழுதை போக்கிக் கொண்டிருந்தவனை அழைத்து போய் வேலை என்று ஏதோ ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். என் பிள்ளை தேய்ந்து போய்விடுவான், அனுப்பிவிடுங்கள் என்று அவருக்கு எப்படி எழுதுவது? அன்று காலை தினசரி படிக்கும் கணவனிடம் காப்பியை கொடுத்துவிட்டு பாகி, இதோ பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் அவருக்கு துரைசாமியை அனுப்பச் சொல்லி எழுதப் போகிறீர்களா, இல்லை நாட்டு பெண்ணை விட்டு எழுதச் சொல்லட்டுமா என்று ஒரு திடீர் தாக்குதலை ஆரம்பித்தாள். ம் என்று தலையை ஆட்டிக்கொண்டே தினசரியின் தாள்களை புரட்டிக்கொண்டே இருந்தார் அவர். பத்திரிகையின் ஒரு பக்கத்தில் வெளியாகி இருந்த புகைப்படம் அவர் திருஷ்டியை கவர்ந்தது. அவசர அவசரமாக அதை படித்துவிட்டு அடியே என்று உள்பக்கம் திரும்பி ஒரு குரல் கொடுத்தார், மனைவியை அழைக்கிற மாதிரியில். பாகி பரபரவென்று கூடத்துக்கு வந்தாள். கணவன் அருகில் நின்று அவரிடம் இருந்த தினசரியை வாங்கி பார்த்தாள். பார்த்துவிட்டு என்னது என்றாள் ஆச்சரியத்தால் விழிகள் மலர. உன் பிள்ளைக்கு பரிசு கொடுக்கிறார் கவர்னர். விவசாயத்தில் ஜப்பானிய முறை என்று புதுசாக நம் அரசாங்கம் ஒரு வழியை புகுத்தி இருக்கிறார்கள். அந்த முறையில் அவன் மிராசுதார் நிலங்களை பயிரிட்டிருக்கிறானாம். ஏகப்பட்ட கொள்முதலாம். மாகாணத்திலேயே முதல் பரிசு கிடைத்திருக்கிறது. மிராசுதார் வேறு அவனை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறார். தொழில் தொழில் என்று திரும்ப திரும்ப ஒரே இடத்தில் போய் விழ வேண்டாம். நிலம் இருப்பவர்கள் சொந்தமாக உழைத்து பயன் காணலாம். நன்றாக படித்தவர்கள் கூட இனிமேல் ஏர் உழுதுதான் ஆக வேண்டும் என்று கூறியிருக்கிறார் என்றார் பாகியின் கணவர். பாகியின் வயிற்றில் பாலை வார்த்த மாதிரி இருந்தது. குழந்தைய பார்க்க போகணும் என்றாள். போகலாம், கிளம்பு என்றார் அவர். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.